இன்னும் ஓரிரு நாட்களில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளர் டாக்டர் பிரேம்குமார் அவர்களுக்கு பம்மல் பகுதி கழக செயலாளர் அப்பு என்கிற வெங்கடேசன் ஏற்பாட்டில் தினம்தோறும் காலை மாலை நேரங்களில் பம்மல் பகுதிகளில் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பம்மல் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், பகுதி கழக செயலாளர் அப்பு என்கிற வெங்கடேசன் ஆகியோர் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் மாலை அணிவித்து வேட்பாளர் தங்கள் பிரசாரங்களை தொடங்கினர். தாம்பரம் மாநகராட்சி பம்மல் ஆதம் நகர் அர்கீஸ்வரர் காலனி உள்ள தெருக்களில் நடந்து சென்று வீடு வீடாக துண்டு பிரசுரங்களை வழங்கி வேட்பாளர் பிரேம்குமார் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இதில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.